விநாயகர் சிலையை ஆற்றில் எப்போது கரைக்க வேண்டும்? சில செயல்களை கட்டாயம் செய்து கரைக்க வேண்டும் என்று ஆன்மீகத்தில் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி சங்கி கிரிஷ் ஆர்கே சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எத்தனாவது நாள் விநாயகர் சிலையை கரைப்பீர்கள் என்பதை சொல்லுங்க. விநாயகர் சிலையை கரைப்பதற்கு முன் பூஜை செய்து தான் கரைக்க வேண்டும். முக்கியமானது, விநாயகர் சிலையில் அருகம்புல் மாலை, எருக்க மாலை கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த இரண்டு மாலையும் அணிவித்து தான் பூஜை செய்ய வேண்டும். பூஜையில் கட்டாயம் ஒரு நெய்வேத்தியம் இருக்க வேண்டும். விநாயகர் சிலையை ஒன்று, மூன்று, ஐந்து என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் கரைக்க வேண்டும். சில ஊர்களில் விநாயகர் சதுர்த்தி அன்றே கரைத்து விடுவார்கள். உங்கள் ஊர் மற்றும் வீடுகளில் உள்ள பழக்கத்தை பொறுத்து மாறுபடும். நீங்கள் எந்த நாள் கரைக்கிறீர்களோ அந்த நாளில் அஷ்டமி, நவமி இல்லாமல் நல்ல நாளாக பார்த்து விநாயகரை கரையுங்கள். இந்த வீடியோவில் கூறியுள்ள முறையில் விநாயகரை கரையுங்கள். விநாயகரின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கிடைக்கட்டும். ஓம் விநாயகனே போற்றி.